என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருபெரும்புதூர் தெற்கு ஒன்றியம் நகர திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு திருபெரும்புதூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் கோபால் தலைமையில் தெற்கு ஒன்றியம் நகர திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தலைமை கழக பேச்சாளர்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, ஒப்பில்லாமணி, திருபெரும்புதூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் கோபால் ஆகியோர் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகள், மாண்புமிகு தமிழக முதல்வரின் மக்கள் திட்டங்கள் குறித்து எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றி முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற கிரிக்கெட் போட்டிகளில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கினர்.
72வது பிறந்த நாளை முன்னிட்டு
தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் ஒப்பில்லா மணி அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே,
உட்கார்ந்து தமிழகத்தினுடைய நம்பர் 1 முதலமைச்சர் ஆயிட்டார். ஏய், எழுதி வச்சுக்க. உண்மையிலே இந்த தர்மேந்திர பிரதான் கொஞ்சம்
வணக்கம். ஸ்டேஜ் போட்டு கேட் வாக் பண்ணி ஒரு மீட்டிங் போட்டார். அடுத்த ஒரு பெரிய சாதனை பண்ணார். என்ன சாதனைனாக்கா,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.